பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 33 மற்றும் 34. ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்று உள்ள தொல்லையே போதும். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்கள் நடுவில் குடியிருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் வேண்டுதலுக்கும் கேட்பதற்கும் மேலான அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் உமது வார்த்தைகளினால் எங்களை நிரப்பி எங்களை அற்புதமாக வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீரே எங்களுடைய வாழ்க்கையில் முதன்மையான ஒரு பெரியவராய் இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமாக இருப்பவர் நீர் அல்லவா? நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது உமக்கு கெடுதல் செய்த மக்களுக்கெல்லாம் நன்மைகளை மட்டுமே செய்து கொண்டு சென்றீரே. அதே போல் தகப்பனே, இந்த வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலும் நாங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலும் எப்பொழுதுமே நல்ல நல்ல செயல்களை செய்து உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலும் கூட நீர் எங்கள் மீது மனதுருக்கம் கொண்டு எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னிப்பதற்காக நீர் எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீர். தகப்பனே, இதோ கெத்செமனி தோட்டத்திலே நீர் எங்களுக்காக இரத்த வியர்வை வியர்த்தீரே சுவாமி. எங்களுடைய குற்றங்கள் எல்லாவற்றையும் நீர் சுமந்து கொண்டு, எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து கொண்டு உமது கல்வாரியிலே எங்களுக்காக இரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் நாங்கள் செய்த பாவங்களில் இருந்து மனம் திருந்தி உம்மை நோக்கி இருக்கவும் உமது திட்டங்களை நிறைவேற்றவும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இதுவரை பாவத்தில் விழுந்து உழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. உமது வார்த்தை சொல்லுகின்றதே, விழுந்தவன் எழுந்ததில்லையா என்று. ஆம் தகப்பனே, விழுந்த இடத்திலே விழுந்து கிடக்காதபடி உமது கரங்களை பற்றி பிடித்து எழுந்து ஆண்டவரே மீண்டுமாய் உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய், உமது ஆட்சி உரிமைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அநேக பேரை பாவத்தில் விழ வைத்திருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், புகையிலை பழக்கங்களுக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம், மற்றவர்களையும் இதே போல் பாவத்தில் சிக்க வைத்திருந்திருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் தூய்மை அடைந்து ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் மேலான உமது ஆட்சியை மட்டுமே நாங்கள் நாடி தேடி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நாட்கள் ஜெபித்தும் எந்த ஒரு பலனும் இல்லையே, என் ஆண்டவர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் தரவில்லையே, நான் எப்படி என் ஆண்டவரை தேடி செல்வேன், இனி நான் ஜெபித்தாலும் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்குமாம், ஏன் என்னுடைய ஜெபங்கள் ஆண்டவருடைய கரத்தில் போய் சேரவில்லை என்கின்ற எண்ணங்களோடும் வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. இவையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது எங்களுடைய தவறின் நிமித்தம், எங்களுடைய சுயநலத்தின் நிமித்தம் இந்த ஜெபங்கள் உமது திரு சமூகத்தில் வந்து சேரவில்லை தகப்பனே. இந்த நேரத்திலும் நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் உமது திரு சமூகத்தில் வந்து சேர எங்களுக்கு ஒரு வான தூதரை கொடுத்திருக்கின்றீர். அந்த வான தூதரின் வழியாக நாங்கள் மன்றாடக்கூடிய நேரத்திலே தூபம் மேல் நோக்கி வரக்கூடியதை போல் அவர் எங்களுடைய ஜெபத்தை உமது திரு சமூகத்தில் கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆம் தகப்பனே, பாவம் செய்துவிட்டு உமது திரு சமூகத்திற்கு முன்பாக நின்று ஜெபித்தால் அந்த ஜெபம் கேட்கப்படாது என்பதை அறிந்து புரிந்து நடக்கவும் ஆண்டவரே, நாளைக்காக கவலைப்படாதபடி இன்றைய நாளிலே என் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே, இதுவரை நாங்கள் கவலையில் இருந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. நாங்கள் கவலைப்பட்டு பட்டு சோர்ந்து போய் இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் கண்ணீரோடு வந்திருக்கின்றோம், வேதனையோடும் குற்றத்தோடும் ஆண்டவரே மனப்பாரத்தோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுடைய கூக்குரலை கேட்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது அன்பு முகத்தை தரிசித்து உம்மை நோக்கி உருக்கமாக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய் தந்தையர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வெளிவேடக்காரர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தில் விழுந்து கிடக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளைய சமுதாயத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். வரக்கூடிய அன்பார்ந்த இயேசு சுவாமி எலெக்ஷனை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதில் போட்டியிடக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஓட்டு போடக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோரும் என் ஆண்டவருக்கு சித்தமான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவர் வழியாக நல்ல ஒரு சட்ட திட்டங்களை எங்கள் நாட்டிற்கு தர வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பாவத்தில் விழுந்து கிடக்கிறவர்கள் ஒவ்வொருவர் மீதும் அது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொருவரும் பரிசுத்தம் அடைய வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ள விருப்பங்கள் நிறைவேற வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு மனிதனும் ஒரு மனிதையும் தூய்மையான உள்ளத்தோடு வாழ்ந்தால் மட்டுமே அவர்களோடு நீர் உடன்படுகின்றீர், அவர்களோடு பேசுகின்றீர், அவர்களுடைய உள்ளத்திலே குடியிருக்க நீர் விருப்பம் கொள்ளுகின்றீர். ஆம் தகப்பனே, இந்த நாட்களிலே நாங்கள் அரசியல்வாதிகளை பார்க்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் பரிசுத்தமற்றவர்களாய் இருக்கிறார்கள். பணத்திற்கு விலை போய் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றாதபடி தன்னுடைய சொந்த நாட்டங்களுக்காகவும் தன்னுடைய சொந்த திட்டங்கள் மற்றும் எல்லாவற்றையும் தன்னுடைய குடும்பத்திற்காக நிறைவேற்றி கொண்டு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் உண்டு. அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களையும் தொடுவீராக, அவர்களுக்குள் மாற்றத்தை கொடுப்பீராக. அவர்கள் கொண்டு வரக்கூடிய முயற்சிகள், எடுக்கக்கூடிய எல்லா திட்டங்களும் மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உகந்ததாக இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கவலையை விட்டுவிட்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீர் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. வேலை செய்து செய்து சோர்ந்து போய் பலவீனத்தோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களுக்கெல்லாம் நல்லதொரு மருத்துவராய் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு நீர் குணமாக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் தொடக்கூடிய வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்மையிலும் உண்மையுமாக குணமடைவார்கள் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் நீரே மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் உருவாக்கி இருக்கின்றீர். அவர்களுக்கு ஞானத்தையும் நல்ல படிப்பையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி. அவர்களையும் அவர்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, யாரையும் இல்லாமல் தெரு ஓரங்களில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அன்பார்ந்த நாளிலே அன்பார்ந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, வியாகுல அன்னையே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது மகனுக்கு ஏற்றதொரு வாழ்க்கை வாழவும் ஒவ்வொரு நாளும் விண்ணரசை நாடக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயும் நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.